அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே நற்செயல்களை செய்து அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நல்ல ஒரு அடியானாக வாழ்ந்தோம் என்று சொன்னால், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் ஜன்னாத்துன் நயீம். நிச்சயமாக ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்பவர்களுக்கு பாக்கியமுள்ள சுவனப்பதிகள் உண்டு என்று கூறுகின்றான். அப்படி அல்லாமல் தவறுகளை செய்து பாவங்களை சம்பாதித்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பிடி இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், நிச்சயமாக உம்முடைய இறைவனுடைய பிடி மிக கடினமான ஆகும் என்று கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அந்த பிடி என்பது மிக ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. இன்ன அஹ்தஹு அலீமு ஷதீத், அந்த பிடி என்பது கடினமான சோதனையாக இருக்கும் என்று கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அந்த பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டும். ஒரு அற்பமான ஒரு காலத்திலே வாழாமல் உண்மையான உலகமாக இருக்கின்ற அந்த சொர்க்கத்திற்கு வேண்டி வாழ வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.